மூன்றாவது ஒரு தரப்பினர் இவர்கள் யார் என்று சொன்னால் கலாவும் செய்ய வேண்டும் கஃபாராவும் கொடுக்க வேண்டும் கலா அந்த நோன்பை பெரிதொரு நாளில் அவர்கள் நோட்க வேண்டும் அதே போன்று அவர்கள் கஃபாராவும் கொடுக்க வேண்டும் கஃபாரா என்று சொன்னால் அறுநூறு கிராம் அரிசியை ஃபிதியாவாக கொடுப்பது இவர்கள் யார் என்று சொன்னால் உதாரணமாக பெண்களிலே நோன்பை விடுவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள்தான் கற்பிணி தாய்மார்கள் அல்லது பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால் இரண்டு காரணங்களுக்காக வேண்டிய இவர்கள் நோன்பை விடுவார்கள் ஒரு காரணம் நான் நோன்பு நோற்றால் தன்னுடைய உடம்பிலே பலவீனம் ஏற்படும் தனக்கு ஆபத்து ஏதும் ஏற்படும் என்ற ஒரு காரணத்துக்காக நோன்பை விடுவார்கள் இரண்டாவது ஒரு காரணம் தன்னுடைய பிள்ளையை பயந்து என்ன செய்வார்கள் நோன்பை விடுவார்கள் நான் நோன்பை நோற்றுவிட்டால் என்னுடைய பிள்ளைக்கு பால் கிடைக்காது பால் குறைந்து விடும் என்ற ஒரு சில காரணங்களுக்காக பிள்ளையை பயந்து என்ன செய்வார்கள் நோன்பை விட்டு விடுவார்கள் இவ்வாறு தன்னுடைய பிள்ளை பய பிள்ளையை பயந்து நோன்பை விடக்கூடிய நேரத்திலே இவர்கள் இந்த நோன்பை கதா செய்ய வேண்டும் அத்துடன் தன்னுடைய பிள்ளைக்கு ஏதும் ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்பதை பயந்து விட்டதற்காகவும் அவர்கள் கலா அதாவது கலாவுடன் சேர்த்து கஃபாராவும் கொடுக்க வேண்டும் அறுநூறு கிராம் அரிசியும் ஒரு நோன்புக்கு அவர்கள் கொடுக்க வேண்டும் இந்த விடயத்தை நன்றாக நாம் விளங்கி கொள்ள வேண்டும் அதே போன்றுதான் மிக முக்கியமாக எந்த காரணத்துக்கு நோன்பை விட்டாலும் அந்த நோன்பை விட்டவர்கள் அடுத்து வரக்கூடிய ரமதானுக்கு முன்னால் அந்த நோன்பை கதா செய்ய வேண்டும் உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து ஹிஜ்ரி அதிலே ஒருவர் நோன்பை விட்டுவிட்டால் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ரமதான் வருவதற்கு முன்னால் அவர் அந்த நோன்பை கதா செய்துவிட வேண்டும் யார் தன்னுடைய உடம்பிலே சக்தி இருந்தும் நோன்பு நோட்பதற்கான முழு ஆரோக்கியமும் உடம்பில் இருந்து மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட எந்த காரணமும் இல்லாமல் விடுபட்ட நோன்பை அடுத்து வரக்கூடிய ரமதானுக்கு முன்னால் அவர்கள் கதா செய்யவில்லை என்றால் அவர்கள் கட்டாயமாக ஒரு வருடம் பிந்தியதற்காக அந்த நோன்பை கதா செய்வதோடு அறுநூறு கிராம் அரிசி ஒரு நோன்புக்கு பகாரமாக கொடுக்க வேண்டும் என்பதையும் உலமாக்கல் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள் மூன்றாவது தரப்பினரை நாம் கவனமாக விளங்கிக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் அன்றாடம் அதிகமானவர்கள் எங்களிடத்திலே கேள்வியாகவும் கேட்கக்கூடிய ஒரு விடயம்தான் பல வருடங்கள் நாம் நோன்பை கதா செய்யவில்லை இப்படியான நோன்பை நாம் கதா செய்ய வேண்டுமா கட்டாயமாக அந்த நோன்பை அவர்கள் கதா செய்ய வேண்டும் தெரிந்து கொண்டு நான் நோன்பை கலா செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொண்டு அல்லது நான் பல வருடங்கள் கதா செய்ய விட்டால் கலா செய்யாவிட்டால் குற்றப்பரிகாரமும் கொடுக்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டே யாரெல்லாம் கலா செய்யவில்லையோ அவர்கள் பல வருடங்களுடைய அந்த நோன்பை கதா செய்வதோடு குற்றப்பரிகாரத்தையும் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் நான்காவது ஒரு தரப்பினர் இருக்கின்றார்கள் அவர்கள் தாலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹுடைய ஏற்பாட்டிலே ஒருவருக்கு அப்படியான நோய் இருக்குமாக இருந்தால் உதாரணமாக ஒரு மனிதர் பைத்தியம் என்ற அந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பாராக இருந்தால் அவருக்கு இஸ்லாம் கலாவையோ குற்றப்பரிகாரத்தையோ கடமையாக்கவில்லை அல்லாஹுத்தால் அவருக்கு அதனை மன்னித்து இருக்கின்றான் என்பதை உலமாக்கல் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள் எனவே முக மிக முக்கியமாக இந்த பகுதியை யார் யார் கலா செய்ய வேண்டும் கலாவும் கஃபாராவும் குற்றப்பரிகாரமும் யார் கொடுக்க வேண்டும் கலா மாத்திரம் யார் செய்ய வேண்டும் குற்றப்பரிகாரம் மாத்திரம் யார் கொடுக்க வேண்டும் என்ற விடயங்களை பெற்று இந்த நோன்புகளை நோற்றுக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக வஹ்ருத் அவானா அனில்லமது இல்லாஹி ரப்பிலாலி